அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு நான் முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். மட்டனை கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. Mutton ready. வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். அது அரைக்க தேவையான பொருட்கள்: மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய சீரகம், அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன், கிராம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய் வத்தல் ஒரு பத்து, தேங்காய். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதை வச்சுருந்த சீரகம், மிளகு, பெரிய சீரகம், அரிசி, மல்லி, வத்தல் எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுபட்டால் போதும். ரொம்ப நேரம் கருகிற வரைக்கும் வறுக்க முடியாது. சிம்மில் வச்சு நல்லா லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுபட்டால் போதும். நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விட்டுட்டு நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து ஆற வச்சுருந்தது எல்லாமே ஆறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மசாலா ரெடி. மட்டனுக்கு மசாலா ரெடி. மட்டன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி இலை, மசாலா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, மட்டன் வேக வச்சு வச்சுருந்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வந்துட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நம்ம மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆகி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன்.
மசாலா எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த மட்டனை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மட்டன் நல்லா கொதித்து வரட்டும். குக்கரை அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மட்டன் மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மட்டன் நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மட்டன் குழம்பு ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். மட்டன் குழம்பு ரெடி. சுட சுட மட்டன் குழம்பு ரெடி. இது இட்லியோட, தோசையோட, சாப்பாட்டோட வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மட்டன் குழம்பு ரெடி.